நெல் வயலில் மீன்கள் வளர்க்கலாமா? நெல் வயல்ல மீன் வளர்க்கிறதா? கேட்கவே வித்தியாசமா இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஆனா இது ரொம்ப காலமா நம்ம ஆட்கள் செஞ்சுட்டு வர்ற ஒரு விஷயம்தான். இதுக்கு நெல் மீன் ஒருங்கிணைந்த சாகுபடின்னு பேரு. இந்த முறையில நெல்லோட மீன்களையும் வளர்க்கறது மூலமா நிறைய லாபம் இருக்கு. வாங்க அதை பத்தி விரிவா பார்ப்போம். நெல் மீன் ஒருங்கிணைந்த சாகுபடினா என்ன? இது ரொம்ப சிம்பிள்ங்க. நெல் பயிர் பண்ற வயல்லையே மீன்களை வளர்ப்பதுதான் இந்த முறை. நெல்லுக்கு தேவையான தண்ணீரிலேயே மீன்களும் வளர்ந்து நமக்கு இரட்டை லாபத்தை தரும். இது எப்படி வேலை செய்யுது? மீன்கள் வயல்ல இருக்கிற பூச்சிகள், புழுக்கள், களைச்செடிகள் எல்லாம் சாப்பிட்டு நெல்லுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே சமயம் மீன்களோட கழிவுகள் நெல் பயிருக்கு ஒரு இயற்கை உரம் மாதிரி செயல்படும். இதனால நெல்லுக்கு தனியா உரம் போட தேவையில்ல. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்னு சொல்வாங்களே, அப்படித்தான் இது.